Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்கா தென்கொரியா இடையே கூட்டு இராணுவ பயிற்சி. அமெரிக்காவில் துப்பாக்கிச் சூடு, 3 பேர் உயிரிழப்பு, 8 பேர் படுகாயம். ஜெலன்ஸ்கி ட்ரம்புடனான சந்திப்பில் இணையும் ஐரோப்பிய தலைவர்கள். இஸ்ரேலின் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதல், 3 பேர் உயிரிழப்பு. இஸ்ரேலின் காசா இடமாற்ற திட்டத்தை நிராகரித்த கமாஸ் அதிரடி அறிவிப்பு. இஸ்ரேலை நொறுக்க தயார் ஈரான் அறிவிப்பு. அலாஸ்கா சந்திப்புக்கு பிறகு உக்ரைன் மீது ட்ரோன்களை ஏவிய ரஷ்யா. இந்தோனேசியாவை அதிர வைத்த நிலநடுக்கம், 29 பேர் படுகாயம். நைஜீரியாவில் படகு கவிழ்ந்ததில் 40 பேர் மாயம். பாகிஸ்தானில் துப்பாக்கிச் சூடு, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 7 பேர் உயிரிழப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். வடகொரியாவின் அணு ஆயுத அச்சுறுத்தல்களை எதிர்ப்பதற்கு தென்கொரியாவும் அமெரிக்காவும் பாரிய அளவிலான கூட்டு இராணுவ பயிற்சியை ஆரம்பித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. இந்த பயிற்சியில் 18,000 தென்கொரியர்கள் உட்பட 21,000 வீரர்கள் கலந்து கொள்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேச நாடுகளின் தற்காப்பு என்று விவரிக்கும் இந்த பயிற்சிகள் வடகொரியாவின் பதிலை தூண்டக்கூடும் என எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவில் நியூயார்க்கின் புரூக்ளினில் உள்ள ஒரு இரவு விடுதியில் இன்று அதிகாலை மர்ம நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த சம்பவத்தில் 3 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் 8 பேர் படுகாயமடைந்தனர். லவுஞ்சில் நடந்த ஒரு சிறிய சண்டை துப்பாக்கிச் சூடாக மாறியதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சம்பவ இடத்திலிருந்து போலீசார் 36 தோட்டாக்கள் மற்றும் ஒரு துப்பாக்கியை மீட்டனர். இறந்தவர்களில் மூவரும் ஆண்கள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்களில் 8 பேர் உள்ளூர் மருத்துவமனைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அவர்களின் உயிருக்கு ஆபத்து இல்லை என்று மருத்துவர்கள் தெரிவித்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை யாரும் கைது செய்யப்படவில்லை. மர்ம நபர்களை தேடும் பணிகளில் காவல்துறை ஈடுபட்டுள்ளது.
உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கியுடன் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் திங்கட்கிழமையன்று நடத்தவுள்ள முக்கியமான சந்திப்பில் நேட்டோ மற்றும் ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்கள் இணைவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐரோப்பிய ஆணைய தலைவர் உர்சுலா வான் டெர் ஜிலேயன் இதனை தெரிவித்துள்ளார். கடந்த பிப்ரவரியில் ஓவல் அலுவலகத்தில் ட்ரம்பை சந்தித்த போது ஜெலன்ஸ்கி எதிர்கொண்ட சூடான நிகழ்வு மீண்டும் நிகழாமல் தடுப்பதற்கான ஒரு வெளிப்படையான முயற்சியாகவே ஐரோப்பிய ஒன்றிய தலைவர்களும் நேட்டோ தலைவர்களும் நாளைய சந்திப்பில் இணைகின்றனர். ஐரோப்பிய தலைவர்கள் ஜெலன்ஸ்கியின் பக்கத்தில் இருப்பது ஐரோப்பாவின் உக்ரைனுக்கு ஆதரவை மீண்டும் நிரூபிக்கிறது. அத்துடன் உக்ரைனின் விட்டுக் கொடுப்புடன் ரஷ்யாவுடன் செய்ய விரும்புவதாக ட்ரம்ப் கூறும் உடன்படிக்கை ஒன்றுக்கான அபாயம் இந்த சந்திப்பில் ஐரோப்பிய தலைவர்கள் இணைவதால் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பஷன் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது ஈரான் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 3 பேர் கொல்லப்பட்டதாக இஸ்ரேலிய செய்தித்தாள் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. விடியற்காலையில் ஈரானிய ஏவுகணை ஒன்று பஷான் சுத்திகரிப்பு நிலையத்தை தாக்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. அதன்படி ஒரு உள்அறையில் இருந்ததாக நம்பப்படும் 3 பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் அந்த இடத்தில் ஏற்பட்ட இடிபாடுகள் மற்றும் தீ விபத்துகளுக்கு மத்தியில் சிக்கிக் கொண்டனர். இந்த தாக்குதல் எரிசக்தி வசதிகள் மற்றும் விளக்கு அமைப்புகளுக்கு பெரும் சேதத்தை ஏற்படுத்தியதாகவும் இதன் விளைவாக பஷான் அதன் வசதிகள் முற்றிலுமாக மூடப்பட்டு விட்டதாகவும் வரும் மாதங்களில் படிப்படியாக செயல்பாட்டுக்கு திரும்பும் என்றும் அது மேலும் கூறியது. இந்த ஏவுகணை தாக்குதலால் ஏற்பட்ட சேதம் 150 முதல் 200 மில்லியன் டாலர்கள் வரை இருக்கும் என்று நிறுவனம் மதிப்பிட்டிருந்தது. ஈரானுக்கு எதிராக சியோனிச ஆட்சி ஒரு ஆக்கிரமிப்பை போரை நடத்தி ஈரானின் இராணுவ அணுசக்தி மற்றும் குடியிருப்பு பகுதிகளை 12 நாட்கள் தாக்கிய அதே வேளையில் அமெரிக்கா தலையிட்டு ஜூன் 22 அன்று ஈரானின் நடான்ஸ், போர்டோ மற்றும் இஸ்பகானில் உள்ள 3 அணுசக்தி தளங்கள் மீது இராணுவ தாக்குதல்களை நடத்தியுள்ளது. பாலஸ்தீன போராளி குழுவான கமாஸ் ஞாயிற்றுக்கிழமை காசா நகரத்தில் இருந்து குடியிருப்பாளர்களை இடமாற்றம் செய்யும் இஸ்ரேலின் திட்டம் அந்த பகுதியில் உள்ள லட்சக்கணக்கான குடியிருப்பாளர்களுக்கு இனப்படுகொலை மற்றும் இடப்பெயர்ச்சியின் புதிய அலை என்று கூறியது. தெற்கு காசாவிற்கு இஸ்ரேல் கூடாரங்கள் மற்றும் பிற தங்குமிட உபகரணங்களை நிலைநிறுத்த திட்டமிடப்பட்டிருப்பது ஒரு அப்பட்டமான ஏமாற்று வேலை என்று அந்த குழு கூறியது. அவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக போர் மண்டலங்களில் இருந்து குடியிருப்பாளர்களை இடமாற்றம் செய்யும் திட்டத்துக்கு முன்னதாக ஞாயிற்றுக்கிழமை முதல் கூடாரங்கள் மற்றும் பிற உபகரணங்களை வழங்க தயாராகி வருவதாகவும் இஸ்ரேலிய இராணுவம் தெரிவித்துள்ளது. மனிதாபிமான நோக்கங்கள் என்ற போர்வையில் கூடாரங்களை நிலைநிறுத்துவது ஆக்கிரமிப்பு படைகள் செயல்படுத்த தயாராகும் ஒரு கொடூரமான குற்றத்தை மறைக்க நோக்கம் கொண்ட ஒரு அப்பட்டமான ஏமாற்று வேலை என்று கமாஸ் தெரிவித்துள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் வடக்கு காசா நகரத்தின் கட்டுப்பாட்டை கைப்பற்ற ஒரு புதிய தாக்குதலை தொடங்க இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக கூறியுள்ளது. இது சுமார் 2.2 மில்லியன் மக்களை கொண்ட இடிக்கப்பட்ட பகுதியின் தலைவிதி குறித்து இந்த திட்டம் சர்வதேச எச்சரிக்கை எழுப்பியுள்ளது. இஸ்ரேலிய அதிகாரிகளின் கூற்றுப்படி அக்டோபர் 7ஆம் தேதியன்று 2023 ஹமாஸ் தெற்கு இஸ்ரேலை தாக்கி 1200 பேரை கொன்றது. 251 பேரை பணைய கைதிகளாக பிடித்த போது போர் தொடங்கியது. ஆனால் இன்று வரை இஸ்ரேலின் அடுத்தடுத்த இராணுவ தாக்குதலில் 61,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாகவும் இஸ்ரேலின் கோர தாக்குதல்களுக்கு பல நாடுகள் கண்டனங்கள் தெரிவித்து வருகின்றமையும் இஸ்ரேலுக்கு ஹமாஸ் எதிர்வினையாற்றி அதிர்ச்சி கொடுத்து வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. உறுதியாக எதிர்த்து நிற்கவும் அவர்களை அடிபணிய செய்யவும் ஈரானிய தேசம் தயாராக இருப்பதாக இஸ்லாமிய புரட்சி காவல்படை வலியுறுத்தியுள்ளது. 1980களில் ஈராக்கின் முன்னாள் சர்வாதிகாரி சதாம் உசேன் நாட்டின் மீது திணித்த போரில் விடுவிக்கப்பட்ட கைதிகள் திரும்பியதன் ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் ஞாயிற்றுக்கிழமை ஒரு அறிக்கையில் கார்ப்ஸ் இந்த கருத்துக்களை வெளியிட்டது. இன்று அனுபவம், நம்பிக்கை மற்றும் பெருகிய வலிமையின் உச்சத்தில் நிற்கும் ஈரானிய தேசம் எந்த ஒரு எதிரி முன்னணியையும் அதன் நிலத்தின் பாதுகாப்பு மற்றும் எதிர்காலத்துக்கு எதிரான எந்த ஒரு தீங்கிழைக்கும் திட்டத்தையும் நசுக்க தயாராக உள்ளது என்று அது கூறியது. முன்னாள் போர்க்கைதிகளை செயலில் உள்ள எதிர்ப்பு மற்றும் மூலோபாய நம்பிக்கையின் உண்மையான சின்னங்கள் என்று படைப்பிரிவு பாராட்டியது. அந்த நேரத்தில் முன்னாள் படை வீரர்கள் தங்கள் எதிரியை தோற்கடித்த வெற்றி 8 ஆண்டுகால போரின் போது நாட்டின் பரந்த வெற்றியிலும் ஜூன் மாதத்தில் இஸ்ரேல் அமெரிக்க ஆக்கிரமிப்பை முறியடிப்பதிலும் பிரதிபலித்தது என்று IRGC அடிக்கோடிட்டு காட்டியது. 12 நாள் அதிகரிப்பு முழுவதும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அமெரிக்க ஆதரவை பெற்றிருந்த போதிலும் ஜூன் 24 அன்று இஸ்ரேலிய ஆட்சி போர் நிறுத்தத்தை கோருமாறு தூண்டியதுடன் பெருமளவிலான மக்கள் ஆதரவின் மத்தியிலும் ஈராக்கிய ஆக்கிரமிப்பாளர்களை பின்வாங்குமாறு ஈரானிய ஆயுதப்படைகள் கட்டாயப்படுத்தியதை இது குறிக்கிறது. பாலஸ்தீன எதிர்ப்பின் வலிமையிலும் மேற்கு ஆசிய பகுதி முழுவதும் சியோனிச ஆட்சி மற்றும் அதன் அமெரிக்க ஆதரவாளர்கள் மீண்டும் மீண்டும் சந்தித்த தோல்விகளிலும் இதே வெற்றி உணர்வு தெளிவாக தெரிகிறது என்று படைப்பிரிவு மேலும் கூறியுள்ளது. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் அலாஸ்கா பேச்சுவார்த்தை நடத்திய சில மணி நேரங்களுக்கு பிறகு ரஷ்யா உக்ரைனில் 85 ட்ரோன்கள் மற்றும் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணையை ஏவியதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சந்திப்பு ரஷ்யாவின் 3 ஆண்டுகளுக்கு மேலான உக்ரைன் மீதான போரை நிறுத்துவதில் எந்த முன்னேற்றமும் இல்லாமல் முடிந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனின் விமானப்படை மாஸ்கோ இஸ்கண்டர் எம் பாலிஸ்டிக் ஏவுகணை மற்றும் 85 ஷாகிட் வகை ட்ரோன்களுடன் தாக்குதல் நடத்தியதாகவும் அதே நேரத்தில் 4 பிராந்தியங்களின் முன்னணி பகுதிகளை தாக்கியதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்தோனேசியாவின் சுலவேசி தீவில் நேற்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் 29 பேர் படுகாயமடைந்துள்ளனர். 5.8 ரிக்டராக பதிவாகிய இந்த நிலநடுக்கம் போசோ மாவட்டத்துக்கு வடக்கே 15 கிலோமீட்டர் தொலைவில் உருவாகியுள்ளது. சுமார் 15 தடவைகளுக்கு மேலாக அதிர்வுகள் ஏற்பட்டதால் அங்குள்ள வீடுகள் சேதமடைந்து 29 பேர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களை மீட்பு படையினர் மீட்டு மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அப்பகுதி மக்கள் நிலநடுக்கத்தின் காரணமாக மிகவும் அச்சத்தில் உள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வடமேற்கு நைஜீரியாவின் சோகோட்டோ மாநிலத்தில் படகு கவிழ்ந்ததில் 40 பேர் காணாமல் போயுள்ளனர். சுமார் 50 பயணிகளை ஏற்றிச் சென்ற படகே இவ்வாறு கவிழ்ந்துள்ளதாக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மாயமான 50 பேரில் 10 பேர் மீட்கப்பட்டுள்ளனர். மீதி 40 பேரை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பாகிஸ்தானின் காரில் பயணித்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 8 பேர் மீது துப்பாக்கிச் சூடு தாக்குதல் இடம்பெற்றதில் 7 பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக வெளிநாட்டு செய்திகள் மூலம் தெரிய வந்துள்ளது. அருகிலுள்ள கிராமத்துக்கு நேற்று சுற்றுலா சென்ற சுற்றுலா பயணத்தை முடித்துவிட்டு நேற்றிரவு 12 மணியளவில் காரில் அனைவரும் வீடு திரும்பிக் கொண்டிருந்தனர். ரெகி ஜினோ ஜெகெல் என்ற பகுதியில் சென்று கொண்டிருந்த போது அந்த காரை பைக்கில் வந்த நபர் இடைமறித்துள்ளார். பின்னர் தான் வைத்திருந்த துப்பாக்கியால் காரில் இருந்தவர்களை சரமாரியாக சுட்டதில் காரில் பயணித்த 7 பேர் உயிரிழந்தனர். எஞ்சிய ஒருவர் படுகாயமடைந்தார். படுகாயமடைந்தவரை மீட்ட அப்பகுதி கிராமத்தினர் அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்தனர். அந்த நபருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் துப்பாக்கிச் சூடு தொடர்பில் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் அகில மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகில மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.